வருண், தானத்தில் சிறந்த தானம் என்ன தானம்?
ம். எல்லா தானமுமே சிறந்ததுதான். ஆனா நீங்க ஒரு பதில் ரெடி பண்ணிட்டு தான் கேள்வியே கேட்கறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது ஒரு லீடா எடுத்தேன், நீ வந்து இப்படி ஆஃப் பண்ணிட்ட.
அ. ஆ.
சரி ரைட்டோடு.
ஆ.
தானத்தில் சிறந்த தானம் உறுப்பு தானம், அதுதான் நான் சொல்ல வந்தது.
ம்.
இன்னைக்கு ஏன் இதை பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்னா, முதல்வர் ஸ்டாலின் ஒரு அருமையான அறிவிப்பு வந்து கொடுத்திருக்காரு.
ஓகே.
அதாவது மூளை சாவடைந்து தங்களுடைய உறுப்புகளை இன்னொருத்தர் உயிர் வாழ்றதுக்காக தானமா கொடுக்குறாங்க இல்லையா, அவர்களுடைய இறுதிச் சடங்கை அரசே வந்து மரியாதையோட வந்து நடத்தி தரும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்திருக்காரு.
ஆமா. ஓகே.
ம்
உண்மையிலே வரவேற்ப கூடிய ஒரு அறிவிப்பா தான் இருக்குது. ஏன்னா வந்து இந்த உடல் தானம்ங்கிறது ரொம்ப கம்மியா தான் இருக்கு. நிறைய பேர் அதுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினா கூட இப்ப அரசே ஒரு முன்னெடுத்து பண்ணும்போது இதுக்கு இன்னும் ரீச் அதிகமா இருக்கும்.
ம் கண்டிப்பா.
அ அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம்.
ம்
அதுல வந்து அந்த பயனாளர்கள் இருக்காங்கல்ல, ஒரு கோடிக்கும் அதிகமானவர்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் ஆமா.
இதுக்கு வந்து ஒரு கடிதம், வாழ்த்து கடிதம் வந்து அனுப்பியிருக்காரு முதல்வர் ஸ்டாலின். ஏற்கனவே நம்ம வந்து இந்த பேருந்துல கட்டணமில்லா பயணம் அ சொல்லியிருந்தோம். அதே மாதிரி புது புதுமை பெண் திட்டத்துல வந்து பெண்களுக்கு அரசு கல்லூ அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு போன மாணவிகளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். அ இந்த மாதிரி திட்டங்கள்ல இப்போ இதுவும் சேர்ந்திருக்கு, இந்த மகத்தான திட்டமும் சேர்ந்திருக்கு. இது உதவித்தொகை இல்ல, உங்களுக்கான உரிமை தொகை அப்படின்னு சொல்லி அந்த வாழ்த்து கடிதத்துல வாழ்த்தி ஒ- தனித்தனியா ஒவ்வொருத்தருக்கும் அனுப்புறதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு தயாராகி இருக்கு.
ம்
அது போஸ்ட்லயும் போட்டாங்களாம், விரைவில் எல்லார் கையிலையும் போய் சேரும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓஹோ. அது மட்டும் இல்ல, இது வரைக்கும் வந்து அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆயிருக்கும்ல நிறைய பேருடைய விண்ணப்பம், அவங்களும் சரி, அப்ளை பண்ண தவறுனவங்களும் சரி, அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்குள்ள அவங்க அவங்க ஏரியால இருக்க அந்த கோட்டாட்சியர் அலுவலகத்துல போய் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பையும் தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கு.
ம். ம். ஆமா. ம்.
ஸோ பயன்படுத்தாதவங்க பயன்படுத்திக்கோங்க.
ஆமா.
ம்
இன்னொரு விஷயம் வந்து அஹ், முதல்வர் ஸ்டாலினை பத்தி பேசும்போது ஸ்பீக்கிங் ஃபார் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்காஸ்ட் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் கரெக்ட்.
அதுல நிறைய விஷயம் பேசிட்டு இருக்காரு.
ம்
குறிப்பா வந்து பிஜேபியை டார்கெட் பண்ணி நிறைய பேசியிருக்காரு.
ஆமா, இந்த ஏழரை லட்சம் கோடி முறைகேடு நடந்ததா சிஏஜி அறிக்கை கொடுத்துச்சு.
ம். ம்.
அதை பத்திலாம் எங்கேயா வாய திறந்தீங்களா?
ம்.
இந்தியா கூட்டணி ஊழல் செஞ்சது ஊழல் செஞ்சதுன்னு இஷ்டத்துக்கு பேசுறீங்க. ஆனா உங்க மேல வந்திருக்கிற முறைகேடுக்கு இது வரைக்கும் நீங்க ஏன் பதில் கொடுக்கல? ஆக்சுவலி அவங்களால பதில் கொடுக்கவும் முடியாது அப்படிங்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
ம். அதே மாதிரி திட்டத்துக்கெல்லாம் வந்து புரியாத மாதிரி பேர் வைக்கிறாங்க. ஏன்னா நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ம்
இதனாலதான் ஏதாவது ஒரு பேரை வச்சு விட்டு போயிட்டு இருக்கு பிஜேபி அரசு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம்
இன்னொரு விஷயம், பிரதமர் மோடி வந்து ஆட்சிக்கு வரும்போது ஃபைவ் டீஸ் தான் எங்களோட, அதாவது ஃபைவ் டி, அந்த டீல உள்ள ஒரு அஞ்சு ட்ரேடிங், டெக்னாலஜி, டூரிசம், ட்ரெடிஷ்னல், இந்த மாதிரி ஒரு அஞ்சு விஷயங்கள் தான் எங்களோட குறிக்கோள்னு சொல்லிட்டு வந்தாரு.
ம்
இப்ப ஆனா ஃபைவ் சி தான் வந்து பிஜேபி அரசு பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவர் சிக்கு வந்து ஒரு அஞ்சு விஷயம் சொல்லியிருக்காரு.
ஆ என்னென்ன சொல்றாரு?
கம்யூனலிசம், அந்த வகுப்புவாத பிரச்சனை, அதே மாதிரி corruption, corporate capitalism, cheating, character assassination, இதுதான் பண்ணிட்டு இருக்கு பிஜேபி அரசு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ம் ஓஹோ.
ஸோ மனதின் குரலுக்கு போட்டியா தான் இதை ஆரம்பிக்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இப்ப அதுலயே வந்து ஜியை தான் ஃபுல்லா வந்து டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காரு முதல்வர்.
ம் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓஹோ.
ஓ!
இன்னொரு பக்கம் என்னன்னா, உதயநிதிக்கும் வந்து நோட்டீஸ்லாம் வந்து வந்து அவர் வந்து எனக்கு இன்னும் கையில வரலங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
பட் உச்சநீதிமன்றம் வந்து அதை சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ம்.
என்னன்னா இந்த சனாதனம் குறித்து அவர் பேசினார் இல்லையா, அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல தொடக்கப்பட்ட வழக்கு.
ம்.
ஆனா உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இது குறித்து நாங்க விளக்கம் கேட்கிறோம், சம்பந்தப்பட்ட உதயநிதி ஸ்டாலின் மட்டும் கிடையாது, அஹ் மற்ற இந்த சனாதனம் பத்தி பேசின திமுக தலைவர்கள், அஹ் கூட்டணி கட்சி தலைவர்கள், இன்னும் நிறைய பேருக்கு இந்த நோட்டீஸ் வந்து அனுப்பப்பட்டிருக்கு.
ம்.
அது போக இந்த வழக்கை வெறுப்பு பேச்சு வழக்குகளோட இணைக்க முடியாது அப்படின்ற ஒரு முக்கியமான சென்டென்ஸையும் வந்து உச்சநீதிமன்றம் சேர்த்திருக்காங்க. நீங்க வந்து அடுத்த கட்டமா இதை வேணா நீங்க ஹைகோர்ட்ல விசாரிச்சுக்கோங்க, எங்களை ஏங்க டார்ச்சர் பண்றீங்க அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றம் இந்த விஷயத்தை டீல் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஆமா. ஆஹ் உச்சநீதிமன்றம் என்ன போலீஸ் ஸ்டேஷனா, ஆவுனா இங்கே கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு வரீங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
ஆஹ் உம்
ஸோ உதயநிதி வந்து இன்னைக்கு காலையில பேசும்போது இன்னும் எனக்கு நோட்டீஸ் வரல, வந்ததுக்கு அப்புறம் வந்து நாங்க நீதிமன்றத்தின் மேல நம்பிக்கை இருக்கு, நாங்க பதில் கொடுப்போங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ஓஹோ.
இன்னொரு பக்கம் கமலுமே வந்து உதயநிதி பத்தி பேசிட்டு இருந்தாரு நேத்து.
ஆமா. ஏம்பா சனாதனம்னு ஒரு வார்த்தையை பேசுனதுக்காக ஒரு சின்ன பிள்ளைய ஒட்டு இந்த அடியா அடிக்கிறது அப்படின்ற மாதிரி கோயம்புத்தூர்ல பேசியிருக்காரு.
சின்ன பையன் இருக்காரா?
சின்ன பையன், ஒரு சின்ன பிள்ளை.
ஓகே. ஆ.
அவர் சொல்ற பிள்ளை என்ன அடிப்படையில் சொல்றாருன்னா, எங்க இந்த சனாதனம் அப்படிங்கிற வார்த்தையை எங்களுக்கு அறிமுகப்படுத்தினது இவங்க தாத்தாவுக்கும் தாத்தா காலத்துல இருந்து நாங்க இதை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கோம். ஸோ பெரியாரை வந்து திமுகன்னு கிடையாது, எந்த கட்சியுமே வந்து சொந்தம் கொண்டாட முடியாது, எல்லாருக்குமானவர் பெரியார், அவர் வழியில வந்தவர் உதயநிதி அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
ம். ம். ஓ, ஆதரவா பேசியிருக்காரு.
ம்.
ஓகே. இன்னொரு பக்கம் கோவையில வந்து மக்கள் என்னை நான் நிக்கணும்னு விருப்பப்படுறாங்கன்னுலாம் சொல்லியிருக்காரு போலயே.
ஆமா, இப்பயே வந்து அங்க சீட்டை போட்டாப்புல, துண்டை போட்டாரு.
ம்.
நான் திரும்பி இந்த தடவை வந்து போன தடவை சட்டமன்றத்துல தோத்தோம், பரவாயில்ல, இந்த தடவை நாடாளுமன்றத்துல அங்கதான் வருவேன்ற மாதிரி ஹிண்ட்டை கொடுத்துட்டாரு.
போட்டிருக்காரு. ம். கொடுத்துருக்காரு. பட் என் எந்த கூட்டணி என்னங்கிறது இன்னும் அறிவிக்கல.
ஆமா, என்ன ஆமா
பட் இந்தியா கூட்டணிக்குள்ள வருவாருங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, திமுக கூட்டணியில இருந்து ஐஜேகே வெளியே போறதாகவும் அதுக்கு பதிலா மக்கள் நீதி மய்யம் உள்ள வரதாகவும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கமா அதுல ஒரு அட்வான்டேஜ் இருக்கு கோயம்புத்தூர்ல நிக்கிறதுல.
ஓகே. ம்.
ஏற்கனவே சட்டமன்ற தொகுதியில வாக்கு மூணா பிரிஞ்சிச்சு, பிஜேபி, மக்கள் நீதி மய்யம், இன்னொரு பக்கம் வந்து காங்கிரஸ், அதாவது திமுக கூட்டணி அப்படின்னு பிரிஞ்சிச்சு.
ம். ம்.
ஸோ இந்த ஒரு திமுக கூட்டணி அப்படின்றது வந்து ஒரே வாக்காயிரும். So west திமுக வெர்சஸ் பாஜக அப்படின்ற மாதிரி ஆயிரனால ஓட்டு சிதறல் வந்து இன்னும் கம்மியாகும்.
okay. ஆ.
இந்த தடவை நான் நின்னா கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்றதுனால கூட்டணி அதெல்லாம் உறுதிப்படுறதுக்கு முன்னாடி துண்டை போட்டார் அந்த இடத்துல.
ஓகே, போட்டிருக்காரு. பார்ப்போம் அங்கதான் நிப்பாரா என்னங்கிறது போக போக தான் தெரியும்.
ம். ஆமா.
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இருக்கார்ல, ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி தான் வந்துட்டு அதிமுக பாஜகவுக்கு வந்து காலே கிடையாது, அவங்க கால் இருந்தா தானே கால் ஊன்றுவாங்க அப்படின்லாம் சொல்லி பயங்கரமா வந்து கொதிச்சிருந்தாரு.
ஆமா. ம். ஆ.
இப்போதைக்கு கூட்டணி கிடையாது அப்படின்லாம் பேசியிருந்தாருல.
ம். ஆமா.
அடுத்த நாளே கொஞ்சம் சாஃப்டா மாறினாங்க.
ஆ.
எடப்பாடி கிட்ட இருந்து வாய்மொழி உத்தரவுலாம் வந்துருந்துச்சு, யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நம்ம பேசினா கூட அவங்க பேசல, அதை பத்தி பேச முடியாதுன்னுலாம் சொன்னாங்க.
கரெக்டு.
அதுக்கப்புறம் வந்து இப்படியே போயிட்டு இருந்துச்சு. செல்லூர் ராஜு வந்து இல்ல பிரச்சனையே இல்லைங்கிற மாதிரி சொன்னாரு. அண்ணாமலையும் அதே சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
இந்த பஞ்சாயத்துலாம் நடந்துட்டு இருக்கும்போது டெல்லிக்கு கிளம்பி போயிருக்காங்க அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள்.
ஓ, அது ஏ கிளம்பி போனது பிரச்சனை இல்லை, எப்படி கிளம்பி போனாங்கன்றதுதான் இங்க கவனிக்க வேண்டிய விஷயம்.
எஸ். ஆ. ஆ. ம்.
இந்த மறு வச்சா எனக்கு அடையாளம் தெரியாதுல்லண்ணே அப்படின்ற மாதிரி இந்த இங்க சென்னையில இருந்து போனா வந்து மாட்டிக்குவோம், அந்த விஷயம் வந்து வெளிப்படையா தெரிஞ்சிடும், ஓவரா பேசிட்டோம்ல அப்படின்ட்டு வெவ்வேறு ஏர்போர்ட்ல இருந்து எல்லாம் பிரிஞ்சிருப்பாங்க.
ம்.
திருச்சி ஒரு பக்கம், கேரளால இருந்துலாம் வந்து டெல்லிக்கு வந்து அமை-, எல்லாரும் முன்னாள் அமைச்சர்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்து டெல்லிக்கு போய் சேர்ந்து பேசியிருக்காங்களாம்.
ம். சேர்த்து சேர்ந்து போய் பேசியிருக்காங்க. யார் யார் போயிருக்காங்கன்னா எஸ்பி வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம், அப்புறம் வந்து நத்தம் விஸ்வநாதன், இவங்கெல்லாம் தான் போயிருக்காங்க.
ம். ஓகே.
போயிட்டு அங்க ஃபர்ஸ்ட் அமித்ஷாக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, அவர் வந்து டைம் கொடுக்கலையா.
ம்.
அதே மாதிரி நட்டாவை பார்க்கவும் ட்ரை பண்ணியிருக்காங்க, நட்டாவுமே டைம் கொடுக்கலன்னு தான் சொல்றாங்க. ஆஹ் கடைசியில வந்து பியூஷ் கோயலை வந்து பார்த்துருக்காங்க.
ஓஹோ. ம்.
பார்த்துட்டு அவர்கிட்ட போயிட்டு சில கோரிக்கைகள்லாம் வச்சதா சொல்றாங்க.
ஓஹோ.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெயக்குமார் இருக்காருல்ல, அவர் வந்து அவரோட சொந்த கருத்தை தான் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்களாம் உள்ள.
ம்.
ஏன்னா அன்னைக்கு ஜெயக்குமார் பேசும்போது என்ன சொன்னாருன்னா, கட்சியோட கருத்து தான் இது, நான் தெளிவுபடுத்திக்க விரும்புறேன்னு சொல்லிட்டு இது சொந்த கருத்து கிடையாதுன்னு கட்சியோட கருத்துன்னு பேசினாரு.
ம்.
அதுவும் எடப்பாடியோட உத்தரவின் பேர்ல தான் பேசினாருன்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா இப்ப போய் என்ன சொல்லியிருக்காங்க, அது ஜெயக்குமார் வந்து சொந்த கருத்தை சொல்லிட்டாரு, அது சொந்த கருத்தா இருந்தா கூட அதிமுக நிர்வாகிகள்லாம் அவரோட கொந்தளிப்புல தான் இருக்காங்க, அது காரணமே அண்ணாமலை தான், அதனாலதான் ஜெயக்குமார் மாதிரி தான் எல்லாருமே இருக்காங்க, ஸோ அண்ணாமலையை மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்களாம்.
ம்.
அதுவும் யார்கிட்ட, பியூஷ் கோயல்கிட்ட.
ஓஹோ. பியூஷ் கோயல்கிட்ட.
ஏன் என்னையே எப்ப மாத்துவாங்கன்னு தெரியல, என்கிட்ட போய் சொல்றீங்களே நினைச்சிருப்பாரு அவரு.
ஆ.
ஸோ அதனால வந்து இது இந்த ஏற்பாடை வந்து வானதி தான் பண்ணாங்கன்ட்டு ஒரு தரப்புல இருந்து தகவல் வர, வானதிட்டே கேட்டிருக்கு பத்திரிகையாளருக்கு கேட்கும்போது, இல்ல இல்ல எனக்கும் அதை பத்தி ஒன்றும் தெரியாது, நான் டெல்லிக்கு எதுக்கு போனேன்னா இந்த மகளிர் இடஒதுக்கீடு மசோதாக்கு மோடிக்கு வந்து வாழ்த்து சொல்ல, பிரதமருக்கு வந்து மகளிர் அணியில இருந்து ஒரு வெற்றி விழா மாதிரி கொண்டாடணும், அதுல போய் அவருக்கு வாழ்த்து சொல்ல தான் நான் போனேங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஆமா. ம். ம். ஆக வந்து அதிமுக பாஜக பிரச்சனை இல்ல, இவங்க யாரும் டெல்லிக்கு போல, அங்க கூட்டம் நடக்கல, இதெல்லாம் நம்ம நம்பணும்.
ம்.
ஆ?
ஆமா. ஆனா வந்து அமைச்சர்கள்லாம் டெல்லிக்கு போயிருக்காங்க, முன்னாள் அமைச்சர்கள்லாம்.
ம்.
இதுதான் பாஜகவுல தலைமையை மாத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம்.
இதை தாண்டி கூட்டணி பத்தி சில விஷயங்கள் பேசினதாகவும் சொல்றாங்க.
ஓ.
பட் எல்லாம் பியூஷ் கோயல்கிட்ட பேசியிருக்காங்க.
ம். பேசியிருக்காங்க.
இது அவர் வந்து அங்க போய் நட்டா கிட்டயோ அமித்ஷா கிட்டயோ எடுத்து சொல்லி புரிய வைங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
ஆ. ஆக்சுவலி நியாயப்படி பார்த்தா கோவப்பட்டது இவங்க, இவங்க தானே அவங்களுக்கு டைம் கொடுக்கணும், அவங்க என்ன டைம் கொடுக்க மாட்டேங்கிறது?
ம். அது எப்படி முதலாளி சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு இவங்க எப்படி டைம் கொடுக்க முடியும்?
ஆ? ம். என்னப்பா உங்க ரோசத்துலயும் ஒரு ஃபுல்லா இல்லையே. ம்.
ஃபுல்லா இல்ல, அப்படியே அமுங்கிட்டாங்க அதிமுக தரப்பு, அப்படிதான் இருக்குது.
ஆ. ஓகே. ம்.
ஆனா எடப்பாடி வந்து நான் இப்போ ஒரு அறிக்கை விடுறேன் பாருங்கன்ட்டு இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு பாத்தீங்களா?
ஆமா, இந்த குறுவை சாகுபடி அது வந்து இந்த காவேரியில இருந்து கர்நாடகால தண்ணி திறந்து விடாதனால ஏ குறுவை சாகுபடி பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
ம். ம்.
கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ஏக்கர்கள் வந்து அந்த, அஹ், விவசாய சாகுபடி வந்து பிரச்சனையா இருக்கு.
ம்.
முழுசா முடிக்க முடியாம செப்டம்பர் வரைக்கும் தண்ணி இல்லாம. ஏன்னா ஏற்கனவே சீக்கிரமா வந்து மேட்டூர்ல வந்து தண்ணியை திறந்து விட்டாங்க. எப்படியும் அதுல தண்ணி நிறைய இருக்கு, காவேரி தண்ணி வேற வரும், அதனால இதை அனுப்பி விட்டோம்னா அந்த தண்ணியை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு.
ஓகே. ம்.
ஆனா அந்த தண்ணி வராதனால பெரிய சிக்கலாகி போச்சு. இப்போ வந்து விவசாயிகளுக்கு நீங்க வந்து முப்பத்தஞ்சாயிரம் இழப்பீடு கொடுக்கணும் ஒரு ஒரு ஹெக்டேருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
ம். ஓகே.
ம்.
இதுக்கு வந்து முதல்வர் வந்து என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்கணும்.
பார்க்கணும்.
ஏன்னா விவசாயிகள் வந்து ஒரு பாதிப்பு தான் ஏற்பட்டிருக்கு இந்த காவேரி பிரச்சனையால. ஸோ அதையும் வந்து தமிழ்நாடு அரசு கவனிக்கணும்.
கண்டிப்பா.
இன்னொரு விஷயமுமே தமிழ்நாடு அரசு கவனிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இப்ப சமீபத்துல தான் நாமக்கல்ல ஷவர்மா சாப்பிட்ட அஹ், ஒரு மாணவி வந்து உயிரிழந்தாங்க.
ம்.
இதை ஒட்டி தமிழ்நாடு முழுக்க உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து ரெய்டுலாம் போயிட்டு இருந்தாங்கல்ல, அதுல வந்து ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு உணவகங்கள்ல தமிழ்நாடு முழுக்க பண்ணியிருக்காங்களாம். பண்ணதுல வந்து ஒரு நூத்தி பதினஞ்சு கடை அஹ், கிட்ட இருந்து கெட்டுப்போன இறைச்சிகளை எடுத்திருக்காங்க.
ம்.
அதுவும் எவ்வளோ கிலோனா ஆயிரத்தி இருபத்தி நாலு கிலோ வந்து பறிமுதல் பண்ணி அதை அழிச்சிருக்காங்க.
அப்பா.
அப்போ வந்து நம்ம வெளியே சாப்பிட்றது எல்லாமே அவங்க கொடுக்கறது எல்லாமே கெட்டுப்போன கறி தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகமும் வருது, ஒரு பயமும் வருது.
ஆ. ஒரு இன்னொரு பக்கம் அரசு மேலயுமே வந்து சில குறைபாடுகள் இருக்கு.
ம்.
என்னன்னா, இந்த மாதிரி யாராவது சாப்பிட்டு யாருக்காவது ஒரு உயிரிழப்பு ஏற்படும் போது தான் வந்து அவங்க ரொம்ப தீவிரமா வந்து உடனே ஒரு ஸ்டண்ட் மாதிரி பண்றாங்க.
ம்.
திடீர்னு சோதனை நடத்துறாங்க. சோதனை நடத்தும் போது கமான் கேமராமேன் உள்ள வரீங்க, எல்லாத்தையும் ஷூட் பண்றீங்கன்ற மாதிரி வாட்ச் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க.
ம். ஆமா.
ஆனா மத்த நேரங்கள்ல இதை வந்து சரி கவனிக்கிறது கிடையாது.
ஆமா.
அந்த கறி எங்க இருந்து வாங்குறாங்க, அந்த வாங்கி என்ன முறையில எடுத்துட்டு வராங்க, அதோடைய சுகாதாரம் எப்படி இருக்கணும், இதற்கான கைட்லைன்ஸ் இருக்கா, அந்த கைட்லைன்ஸ் இவங்க சரியா ஃபாலோ பண்ணிக்கிறாங்களா அப்படின்ட்டு அந்த செக் லைன் வந்து எந்த இடத்துலயுமே இவங்க வந்து வைக்கிறது கிடையாது.
பண்றது இல்ல.
இப்போ இப்போ பண்ணுவாங்க, திரும்பி வந்து அதே மாதிரி ஒண்ணு நடக்கும்.
ம்.
இப்படியே தான் தொடர்ந்துகிட்டே இருக்கு.
ஆமா. அதனால நம்ம வெளியே சாப்பிட்றதுக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இனிமையாவது தயவு செஞ்சு உணவு பாதுகாப்பு அதிகாரிகளும் சரி, தமிழ்நாடு அஹ், மருத்துவத்துறையும் சரி, இதுல ரொம்ப கவனம் செலுத்தணும்.
கண்டிப்பா. வருண், பாஜக அப்படின்னாலே வந்து அதோடைய சித்தாந்தம் இந்த இந்துத்துவா அப்படின்ற ஒரு விஷயத்த அடிப்படையா கொண்டதுதான் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய பின்னணியில் இயங்குது.
ம். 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 ம்.
அதுல போய் ஒரு கட்சி சேர்ந்திருக்கு. அந்த கட்சியோட பேர் என்ன தெரியுமா? மதச்சார்பற்ற ஜனதாதளம்.
ஓஹோ.
எப்படி எட்டாம் பொருத்தமா இருக்கு பாருங்க.
ஆமா, சேர்ந்திருக்காங்க. இப்ப அதிமுகலே அதோட பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க வந்து ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சி, பெரியார் பெரியார் வழி நின்று வழி நடத்துவோம்லாம் பேசிட்டு இருந்தாரு.
ம். கொள்கை
ஸோ அவங்களுமே அதுலதான் இருக்காங்க.
கொள் கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல இப்ப போய் வந்து ஹெச்டி குமாரசாமி தங்களுடைய ம மதச்சார்பற்ற ஜனதா தளத்தை வந்து பாஜக கூட்டணியில இணைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியலா வந்து அறிவிச்சிட்டாரு.
ஆமா. ம். ஆமா.
ஆமா, நேத்து ஜே பி நட்டாவையும் அமித்ஷாவையும் போய் பார்த்து மாலைலாம் போட்டு ஒன்னா அதுலயே ஒரு மாதிரியா தான் நின்றுட்டு இருந்தாரு.
ம். ம், குமாரசாமியா?
ஆமா.
ஆனா வந்து என்ன தெரியுமா, இவர் இருக்கார்ல குமாரசாமி பார்த்துட்டாரு நேத்து வந்து நட்டாவையும் பார்த்திருக்காரு, அமித்ஷாவையும் பார்த்திருக்காரு.
ம். ஆ. பார்த்துருக்காரு.
ஆனா ADMK ல இருந்து ஐந்து முன்னாள் அமைச்சர்கள் போயிருக்காங்க, அவங்கள பாக்குறதுக்கு டைம் கொடுக்கல.
நீ நீங்க என்ன பாக்குறது, நான் ரெய்டு விட்டு பாத்துக்கிறேன் உங்களை, அங்க அப்படி பாத்துக்கிறேன் டீல் பண்ணலாம் நினைச்சிருப்பாங்க போல இருக்கு.
ம். ஆமா, நீங்க உங்கெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க தவிர்த்திருக்காங்க.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் இவரு நட்டாவை பத்தி பேசும்போது அந்த குமாரசாமியும் அந்த செய்தியில இருக்காருல்ல, அது தொடர்பான ஒரு செய்தி தான்.
ம். ஆமா.
அஹ் நட்டா வந்து அன்னைக்கு நாடாளுமன்றத்துல பேசும்போது அ இந்தியாவோட முதல் ஓபிசி பிரைம் மினிஸ்டர் வந்து நரேந்திர மோடி தான் அப்படின்னு பேசியிருந்தாரு.
ம். ம்.
அதை பிஜேபி தான் நாங்க தான் கொடுத்துருக்கோம் அப்படிலாம் பேசிட்டு இருந்தாருல்ல.
ஆமா.
இது வந்து கொஞ்சம் வந்து சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க தேவகவுடா தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் தான் ஓபிசி பிரைம் மினிஸ்டர் அப்படின்ட்டு.
ம்.
சரி, அவரே சொல்லியிருக்காரு இதை. அஹ் தேவகவுடாவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து இந்த மாதிரி இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, அஹ் நரேந்திர மோடி தான் ஃபர்ஸ்ட் இதுன்ட்டு. நான் அதுக்குள்ள சந்தேகமே வேணாம், நான் தான் ஃபர்ஸ்ட்னு அவரே சொல்லியிருக்காரு.
ஆ.
ஆனா திரும்பியும் இப்ப நட்டா சொல்லவும் இந்த பிரச்சனை வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப நட்டா சமாளிக்கிற மாதிரி கொஞ்சம் சொல்லியிருக்காரு.
ம்.
நான் வந்து காங்கிரஸை பத்தி தான் பேசினேன், அவர் ஜனதாதளம் அது வேற இதுல வரும், நான் இது காங்கிரஸ்ல தான் உங்கள்ட்ட ஓபிசி பிரைம் மினிஸ்டர் இருக்காங்கிற மாதிரி பேசினேங்கிற மாதிரி சமாளிச்சிட்டு இருக்காரு.
ஏப்ப ஏ என்னத்தையோ சொல்ல வேண்டியது அது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா சரி நான் அமைதியா இருந்துடணும், இல்ல மறுப்பு ஆமாங்க தப்பா சொல்லிட்டேன்னா சொல்லணும், இல்ல நான் சரியா தான் சொன்னேன்னு வந்து வாதிடுறது இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பிஜேபிக்கே உண்டான ஒரு குவாலிட்டின்னு வச்சுக்கலாம்.
ஆ. ஆமா, அவரும் அதானே பண்ணிட்டு இருக்காரு இங்க இருக்கவரும்.
ம். அண்ணாமலையும் அதுதான் பண்றாரு.
ம்.
வருண், அதாவது இந்த புதிய நாடாளுமன்றம் ஜனநாயகத்தின் ஒரு புதிய விடியல், புதிய எதிர்காலம் பிறந்திருக்கு அப்படின்லாம் கோயில் இப்படிலாம் ஏகப்பட்ட வசனங்களை வந்து பிரதமர் மோடியும் பாஜகவினரும் பேசினாங்க.
ம். ம். ஜனநாயக கோயில் அப்படின்னாங்க. ம்.
ஆனா அதே பாஜகவை சேர்ந்த ஒரு எம்பி இன்னொரு எம்பிய அவர் வந்து ஒரு இஸ்லாமியர் அப்படின்ற காரணத்துக்காகவே தீவிரவாதி அப்படின்னு சொல்லிட்டு மக்களவையிலேயே வச்சு வந்து குறிப்பிட்டு பேசுறாரு.
ம்.
பெரிய சர்ச்சையாச்சு. அப்படி சொன்ன எம்பி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாஜகவை சேர்ந்த ரமேஷ் பித்தூரி.
ம்.
யாரை பார்த்து சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய உத்தரப்பிரதேச எம்பி டேனிஷ் அலியை பார்த்து அப்படி சொல்லியிருக்காரு.
ஆமா.
இது ஒரு பெரிய ஒரு அவமானமான விஷயமா வந்து நம்ம கருத வேண்டியதா இருக்கு. இதுக்கு வந்து ராஜ்நாத் சிங் வந்து எங்க கட்சிக்காரர் வந்து தப்பா தான் பேசினாரு, நாங்க மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் பாஜகவுடைய மேலிடமே வந்து எப்படி நீங்க அப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. இருந்தாலும் இது பெரிய அளவுல வந்து இது ஒரு சும்மா கண் துடைப்பாக இது வந்து சமாளிச்சுட்டு போறாங்க. இதுவே வந்து இந்தியா கூட்டணியில இருக்கிற யாராவது இப்படி பேசியிருந்தாங்க அப்படின்னா பிஜேபி நேரம் விட்டுருப்பாங்களா? பிஜேபி பிஜேபி எம்பிக்களோ பிஜேபி கட்சிக்காரர்களோ இதை சாதாரணமா விட்டுருப்பாங்களா? எவ்வளவு தூரம் பெரிய விஷயமா ஆக்கியிருப்பாங்க அப்படின்ற ஒரு விமர்சனமும் போயிட்டு இருக்கு.
ஆமா, போயிட்டு இருக்கு. அவரு தீவிரவாதின்னு சொன்னதை தாண்டி நிறைய கெட்ட வார்த்தைகள்லாம் கூட யூஸ் பண்ணியிருந்தாரு. ஓகே, இன்னொரு பக்கம் வந்து அந்த பிரச்சனை இருக்குல்ல, டேனிஷ் அலி அவர் தான் பாதிக்கப்பட்டாரு, அவரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு அந்த பிஜேபி எம்பி ரமேஷ் பிதூரி மேல.
ம்.
இன்னொரு பக்கம் அவரை போய் டேனிஷ் அலியை போய் சந்திச்சிருக்காரு காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி.
ம்.
சந்திச்சு அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க வந்து தனியா நிக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க, அஹ் ஜனநாயகத்துக்கு மேல நம்பிக்கை உள்ள எல்லாருமே உங்க பக்கம் தான் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல்லாம் சொல்லி கையெல்லாம் கொடுத்து கட்டிலாம் புடிச்சிட்டு வந்திருக்காரு.
ம்.
ஸோ இந்த சம்பவமே நடந்திருக்கு. இந்தியா கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளுமே அவர் மேல, அந்த ரமேஷ் பிதூரி மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே, பார்க்கணும்.
ரொம்ப நாள் கழிச்சு திரும்பி வந்து கொடியசைக்க பிரதமர் மோடி கிளம்பிட்டாரு.
ஓ!
நாளைக்கு கிட்டத்தட்ட ஒன்பது வந்தே பாரத் ரயிலை வந்து கொடியசைச்சு திறந்து வைக்கிறார் பிரதமர் மோடி.
ம்.
இந்த ஒரிசா ரயில் விபத்து நடந்துச்சுல, அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் இது வந்து அமைதியா இருந்துச்சு.
ஓகே. ம்.
இங்கே வந்தே பாரத் ரயிலை வந்து ரிலீஸ் பண்ணல.
ம்.
ஏன்னா அந்த விஷயம் இருக்கும்போது இவர் வந்து பப்ளிசிட்டிக்காக பண்ணிக்கிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் ஆக்சிடென்ட் ஆச்சு, அதை பத்தின முறையான அறிக்கை எதுவும் வெளியே வரல, என்ன பிரச்சனைன்னு இப்ப வரைக்கும் தெரியல, இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் ஆகி இவ்வளவு பேர் இறந்தோம் அப்படின்னு ஒரு விமர்சனம்லாம் இருந்துச்சுல.
ம். ம்.
அதனால கொஞ்ச நாள் கேப் விட்டுட்டு இப்ப திரும்பி ஆரம்பிச்சிருக்காரு.
அந்த கேப்ல உள்ள எல்லாத்தையும் சேர்த்து ஒரே இதா தொறந்து வைக்கிறாரா?
ஒரேடியா திறந்து வைக்கிறார் ஒன்பது ட்ரெயினையும்.
ம்.
குறிப்பா நாளைக்கு வந்து சென்னை டு திருநெல்வேலி அந்த வந்தே பாரத் ரயிலையும் வந்து திறந்து வைக்கிறாரு.
ம். ம்.
சென்னையில இருந்து மதுரை வழியா திருநெல்வேலி போகுது. கிட்டத்தட்ட நார்மலா போனா ஒரு பத்து மணி நேரம் பதினோரு மணி நேரம் ஆகும் போல இருக்கு. இப்போ வந்து எட்டு மணி நேரத்திலேயே இந்த வந்தே பாரத் ரயில்ல வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க.
பரவாயில்லையே! சில வந்தே பாரத்லாம் நார்மல் ட்ரெயினோட அதிகமாகுதுன்னாங்க.
ம். ஆஹ் அதிகமாகுது, கட்டணமும் அதிகமா இருக்கு அப்படின்ற விமர்சனம் வந்திருக்கு.
அ கட்டணம் வந்து ரொம்ப அதிகம். ம்.
ம்.
ஆமா. அ ஓகே. பிரதமர் மோடி இங்க வந்திருக்காரா? இன்னொரு பிரச்சனையுமே அவருக்கு இருக்கு. என்னன்னா, அந்த கனடாவோட அந்த பிரச்சனை.
ம்.
அ கனடா வந்து குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. ஹர்தீப் சிங் நிஜாருங்கிற அந்த காலிஸ்தான் தலைவரோட கொலையில இந்திய அரசுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாரி. அதனால ரெண்டு நாடும் மாறி மாறி அடிச்சிட்டு இருந்தாங்கல்ல. இப்ப கனடாவோட பிரதமர் அ ஜஸ்டின் ட்ரூடோ திரும்பியும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ம்.
அ இதை பத்தின அந்த ஹர்தீப் சிங் நிஜாரோட அந்த கொலை பத்தின சில விஷயங்களை வந்து முன்னாடியே நாங்க வந்து பல வாரங்களுக்கு முன்பே இந்தியா கிட்ட சொல்லியிருந்தோம். பட் வந்து அவங்க எந்த இதுவுமே கண்டுக்கலங்கிற மாதிரி திரும்பியும் அதை பேசியிருக்காரு. ஸோ இந்த பிரச்சனை திரும்பியுமே அ, இன்னும் சீரியஸாக தான் போயிட்டு இருக்கு.
ம்.
அஹ் இதுல இன்னொரு விஷயம் வந்து அங்க உள்ள எதிர்கட்சிகளும் சரி, இந்தியால உள்ள ஆ- ஆளுங்கட்சியான பாஜகவை சேர்ந்தவர்களும் சரி, என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அவர் வாயால சொல்லிக்கிட்டே இருக்காரு ஜஸ்டின் ட்ரூடோ, அஹ் இருக்கு இருக்கு லிங்க் இருக்குன்ட்டு, ஏதாவது ஆதாரம் வச்சிருக்காரா, சும்மா இப்படியே பேசிட்டு இருக்க கூடாது, இவர் ஒரு அரசியல் பண்றாருங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
அவரும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
சும்மா வராரு, ஒரு பிரஸ் மீட்ல வந்து சொல்றாரு இந்த மாதிரி குற்றம் பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்ட்டு.
சொல்றாரு.
பட் எந்த ஆதாரமும் இல்லை இல்ல.
இல்ல.
ஆனா சில கெனடியன் மீடியாஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அஹ் சில விஷயங்களை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஹ் சில இந்திய அதிகாரிகளோட தொலைபேசி உரையாடல்லாம் ஒட்டு கேட்கப்பட்டிருக்கு, அதன் அடிப்படையில தான் இந்த விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ம். ஓஹோ.
ஸோ அங்கேயுமே இந்த மாதிரி ஒட்டு கேட்கிற விஷயம் நடந்திருக்கு.
ஆமா, நாங்க சாஃப்ட்வேர் எல்லா ஊருக்கும் நாங்க வித்துடுறதா அப்படின்னு சொல்லி இந்த பெகாசஸ் வித்துனாங்க போல இருக்கு. ம்.
ஆமா, அதனால ஒட்டு கேட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபைவ் ஐஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமைப்பு வச்சிருக்காங்க. இதுல நியூசிலாந்து, பிரிட்டன், அமெரிக்கா, அதுல வந்து கனடா, இவங்கெல்லாம் இருக்காங்க.
ம்.
இதுல என்னன்னா, இந்த ஐந்து நாடுகள்ல ஒரு நாடு வந்து எங்களுக்கு உதவியுமே பண்ணியிருக்கு இந்த விஷயத்துலன்ட்டு ஒரு கனடா அதிகாரி சொன்னதாகவும் அஹ், கனடா மீடியாஸ்ல செய்தி வெளியாயிருக்கு. ஸோ வேற ஒரு நாடுமே இதுக்கு உதவி பண்ணி தான் இந்த விஷயம் வெளியே வந்ததா சொல்றாங்க.
ஓஹோ. ம்.
ஸோ இதுக்கெல்லாம் வந்து இந்தியா என்ன பதிலடி கொடுக்குறாங்கிறத பார்க்கணும்.
பாப்போம்.
சிலருக்கு நாம் மகிழ்ச்சியா இல்லைன்னு தெரியக்கூடாது,
சிலருக்கு நாம மகிழ்ச்சியா இருக்கோம்னு தெரியக்கூடாது.
சிலருக்கெல்லாம் நாம் இருக்கோம்னே தெரியக்கூடாது. என்னதான் பண்றது? ஒரு நாள் ஸ்கூலுக்கு லீவ் போட்டு மறுநாள் போகும்போது
ஃப்ரெண்டு, நேத்து மேக்ஸ் டெஸ்ட் நடக்கலடா.
இன்னொரு ஃப்ரெண்டு கேக்குறாரு, நேத்து சயின்ஸ் மிஸ் வரலடா.
இன்னொரு ஃப்ரெண்டு சொல்றாரு, நேத்து மதியத்துக்கு அப்புறம் எல்லா பீரியடும் ஃப்ரீ தான்டா.
அடப்பா, நான் லீவு போட்டதே வேஸ்டா போச்சுடா.
ஆமா, இப்படிதான் இருக்கும்ல.
ஆமா தம்பி தம்பி வெள்ளிக்கிழமை ஆனா வீக்கெண்ட் டாபிக் ஒண்ணு எடுத்துட்டு வருவானுங்களே.
அந்த குரூப் வந்துட்டானுங்களான்னு பாரு.
நல்ல வேளை இன்னைக்கு கூட எடுத்துட்டு வந்தாச்சு, ஒரே மேகமா இருக்கு.
சிறிது நேரத்தில் மேகம் கலைவதை அறிகிறான் வீரன்.
ஆஹ்
இதோ வந்துட்டேன்.
நான் வருண் விருது கொடுத்துருவோமா?
ம் கொடுத்துடலாம். ஏன்னா டைம் கேட்டு போனாங்க, டைம் தான் கிடைக்கல.
ஆமா
விருதாவது கொடுத்து ஆறுதல் படுத்துவோம்.
படித்திருவோம்.
ஆமா, நட்டாவையும் அமித்ஷாவையும் பார்க்கலான்னு போனாங்க.
ம்
பட் போன PLAN ஃப்ளை ஃபெயிலியர் ஆனதுனால ரொம்ப அப்செட்ல இருக்காங்களாம் அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள்.
ஓகே.
இன்னொரு பக்கம் இவருமே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுமே வந்து ரொம்ப அப்செட்ல தான் இருக்காராம்.
ம் ம் ஏற்கனவே இந்த அண்ணா பத்தி அண்ணாமலை பேசும்போது பெரிய சர்ச்சையாச்சு.
ம் ஆமா.
அது வந்து ஜெயக்குமார் முன்னாடியே வந்து மென்மையா சுட்டிட்டு போயிட்டாரு.
ம்
ஆனா இடையில இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை, எடப்பாடி டெல்லிக்கு போறாரு, அங்க இருபது சேட்டு கேட்டதா வந்து பாஜக வந்து டிமாண்ட் பண்றாங்க, இதெல்லாம் வந்து நம்மளால கொடுக்க முடியாது, இப்ப நம்ம டிமாண்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்து அண்ணாமலை பேசி ரெண்டு நாள் கழிச்சு வந்து அதிமுக திடீர்னு கொதிச்செழுந்தாங்க. ஜெயக்குமார் நாங்க கூட்டணி இல்லைன்னா வந்து சொன்னாரு.
ரொம்ப ஸ்லோவா உங்க சோப்புங்கிற மாதிரி இவ்வளவு ஸ்லோவா கோவப்பட்டிருக்காங்க.
ஆமா சரி, கோவப்பட்டதா கோவப்பட்டாங்க, கோவப்பட்டு அப்படி வெறப்பா நின்னாங்களா? அதுவும் இல்லையே.
ஒடே ஒரே நாள்ல உடஞ்சிருச்சு எல்லாம்.
இவங்களே அப்பாயின்மெண்ட் கேட்டு டெல்லிக்கு போயிருக்காங்க, அந்த அப்பாயின்மெண்ட்டும் கிடைக்கல.
ம்
இந்த இருபத்தி மூணாம் புலிகேசில ஒரு காமெடி வரும் தெரியுமா?
ம்
பாடி மட்டும் வந்து பயங்கரமா இருக்கும், ஃபேஸ் வந்து வடிவேலுடைய ஃபேஸா இருக்கும்ல, அந்த மாதிரி வரலாறு தெரியுமா போகுது பின்னாடி வரவங்களுக்கு.
ம் அந்த
நம்ம வெளியே அப்படி காட்டுவோம், ஆனா உள்ள அப்படி பதுங்கி போயிருவோம் அப்படின்ற மாதிரி.
அப்படிங்கிற மாதிரி போயிருக்காங்க டெல்லிக்கு.
ஆமா
ஸோ விருதுல அப்படியே வரைஞ்சிடலாமா? அது நம்ம கார்ட்டூனிஸ்ட் தான் வந்து மனது வைக்கணும்.
கரெக்டு.
ஓகே, அவங்க வந்து எடப்பாடிக்கு விருது கொடுத்துடலாம்.
சரி, பரிதாபங்கள்.
டெல்லி பரிதாபங்கள், டெல்லி பரிதாபங்கள். ஸோ அங்கே போயிட்டு பரிதாபமாக தான் திரும்ப வந்திருக்காங்க.
ம்
அதனால அந்த விருதை கொடுத்துட்டு கிளம்பிடலாமா?
கிளம்பிடுவோம்.
யாருக்கு? எடப்பாடிக்கு அந்த விருதை கொடுத்துட்டு நம்ம கிளம்பிடுவோம். நன்றி.
நன்றி.